நேற்று கரூர் மாநாட்டில் நேற்றே சொன்னோம், பாதி தான் வந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்குது, மழை வந்துருச்சு, stalin பேசுகிறாரு, கொட்டும் மழையிலும் என் பேச்சை கேட்க கூடியிருக்கும் தொண்டர்கள் அப்படின்னு பேசுகிறாரு. திரும்பி பார்த்தா காலிச்சாரு. அவங்க கனிமொழியும் அப்படி தான். அவங்க நம்ம ராமசாமி விருது கொடுத்தவங்கள அதில் பணமுடிப்பு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? 3 லட்சம் பிச்சை காசு அவங்களுக்கு. பெங்களூர் இதில் சிங்கப்பூரில் கொள்ளையடித்த 2Gயில் கொள்ளையடித்த பணத்தை பூரா கோடிக்கணக்கில் பையன் அப்பா அவருடைய கணவர் பேரில் வந்து முதலீடு செய்து மிகப்பெரிய வியாபாரம். அங்கே வரி கம்மி, அதனால் பெரிய பணக்காரங்கள் எல்லாம் சிங்கப்பூர் சிட்டிசன் ஆயிடுவாங்க வரி இதுக்கு. அது மாதிரி பையனையும் மகனையும் சிட்டிசன் ஆக்கி கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. stalin அவருக்கு போய் 3 லட்சம் கொடுக்குறாரு. அப்படியே தூக்கி போட்டாங்க. என்னென்னா கட்சி வளர்ச்சி நிதிக்கே வச்சுக்க அப்படி அவர் கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்குற மாதிரி அந்த 3 லட்சம் பணத்தையும் தங்கை செட்டிலிருந்து வெக்கம் இல்லாமல் வாங்கிக்கிட்டார். அதனால் அந்த அம்மா வந்து நேற்று பேசுனதை பார்த்தீங்க, பெரிய என்னமோ கொட்டும் மழையிலும் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. நம்மளெல்லாம் இழிச்சோம். இன்னும் நிறைய விஷயம் நடந்திருக்கு. நான் நேற்று கேட்டேன், முப்பெரும் விழா முப்பெரும் விழாங்கிறாங்களப்பா, எதை வச்சு முப்பெரும் விழாங்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். கடைசி பார்த்தா 3 பொம்பளைங்களை ஆட விட்டுருக்காங்க, அதுதான் முப்பெரும் விழான்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை பாருங்கள்.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பொண்ணு எனக்கு உன்கிட்ட தான் திறந்து பார்த்த கள்ள சாவி இருக்கு. நான் அம்மிக்கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரா படிக்கல்லு வியாபாரத்தை வச்சு பாரு அசையாத கற்கல்லு.
ஸோ பெண்கள் எப்படி டான்ஸ் ஆட விட்டுருக்காங்க பாருங்கள். அவங்களே அது ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி அரேஞ்ச் பண்ணி டான்ஸ் ஆட விட்டுருக்காங்க. சரி, 3 பொம்பளைங்க தான் டான்ஸ் ஆடுதுன்னா இந்த பக்கம் கருப்பு சிவப்பு சேலை அணிஞ்ச 1000 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்த பொம்பளைங்களையும் டான்ஸ் ஆட வர்றாங்க. ஸோ கலை ஆர்வம், பாவம் நல்ல பெண்கள் இவங்க கூட்டிகிட்டு வந்து ஆடு ஆடுங்கிறாங்களாம், அங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் அந்த பெண்கள் பேர் தானே கெடும். அதனால் அவங்களையும் ஒரு பக்கம் ஆட விட்டுட்டாங்க. இது ரெண்டாவது கண்கொள்ளாத காட்சி அங்கே மாநாட்டில் நடந்தது. 1000 ரூபா கொடுத்தாங்க 1000 ரூபா கொடுத்தாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, சில பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்புறம் லாரியில் கூட்டிகிட்டு வந்தாங்க, லாரி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதையும் சில பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் இப்போ பாருங்கள் அந்த வீடியோவை, அந்த அம்மா எவ்வளோ கொடுத்தாங்கன்னு கேட்டால் 1000 ரூபாங்குது. எப்படி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா அது லாரியில் வந்தவங்குது. ஆக கூட்டுற கூட்டம் பூரா இப்படி கூட்டுற கூட்டம் தான் அப்படிங்கிறது அதுக்கு வந்து ஒரு அடையாளம் இந்த வீடியோ.
எவ்வளவு கொடுத்தாங்க?
1000 ரூபா.
1000 ரூபா கொடுத்தாங்க.
பஸ்ஸில் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம எவ்வளோ பைசா கொடுத்து போனாலும் இவங்களை பார்க்க முடியாது.
கை கொடுப்பாரா உங்களுக்கு? கை கொடு.
கையெல்லாம் கொடுக்க மாட்டாரு, ஒன்றும் இல்லை.
அடுத்து இன்னொன்றும் சொன்னேன், திமுககாரன்னா கான்ட்ராக்டுக்காரெல்லாம் பயப்படுறான், பிரியாணி கொடுக்கவே மாட்டேங்கிறான், எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறாங்க திமுககாரன்னு, சேரை தூக்கிட்டு போகிறான்னு சேருக்காரன் கொடுக்க மாட்டேங்கிறான்லாம் சொன்னேன். அம்மா இதெல்லாம் வாழை மரத்தை திருடிட்டு போயிடுறான், காய்கறியை திருடிட்டு போகிறான்னு சொன்னேன். இப்போ இந்த இதில் காய்கறி வைக்கலை, பிரியாணி வந்து அவங்க பொட்டலமாக கொடுக்கணும்னு நினச்சான், அது மழை பெஞ்சதில் எல்லாம் ஓடி போனால் எப்படி பிரியாணி சாப்பிட்டான் எல்லாம் தெரியல. ஆனால் எல்லா காய்கறியும் தொங்க விடலை, ஆனால் வாழை மரம் மட்டும் தொங்க விட்டு ஆகணுமா சாஸ்திரம். ஏன்னா இவங்க திராவிட மாடலில் பகுத்தறிவு பாசறிவுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அது மூடப்பழக்கம்லாம் செய்யக்கூடாதான். அப்புறம் எதுக்கு வாழை மரம் வச்சாங்கன்னா, ஒரு விழா நடந்தால் வாழை மரம் தோரணம் வைக்கணுமா வாசல்ல இருந்து உள்ள. அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, சரி காய்கறி வைக்காதீங்க திருடிட்டு போயிடறான், வாழை மரத்தை இந்த தடவை நல்லா டைட்டாக கட்டி இவன் எடுத்துகிட்டு போகாத மாதிரி வையன்னு வரிசையாக வாழை மரத்தை கட்டி அது பண்ணி வச்சுட்டான். வெறும் வாழை மரத்தை வச்சா திருட மாட்டான், அதில் வாழைத்த இது இருக்குது காய், அதெல்லாம் வச்சான். அதனால் திமுககாரன் பார்த்தான் என்ன கெட்டியாக வைக்கல அப்படின்ட்டு ஒவ்வொன்றையும் அருவாள்னால ஒவ்வொரு வாழை இதையும் வெட்டி வெட்டி எப்படி திருடி கொண்டு போகிறான்னு பாருங்க.
கரூரில் திமுக முப்பெரும் விழா நிறைவு பெற்றதை அடுத்து அங்கிருந்த வாழைத்தார்களை தொண்டர்கள் நீயா நானா என போட்டி போட்டுக்கொண்டு எடுத்து சென்ற சம்பவம் நடந்துள்ளது. கொட்டிய மழைக்கு நடுவே பலரும் அலங்காரத்திற்கு வைத்த வாழைத்தார்களை ஒருவருக்கொருவர் ஆக்ரோஷமாக பறித்துச் சென்றனர்.
ஆக தலைவர்கள் நாட்டை திருடுகிறார்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, வாழை மரத்தை அவங்களால கிடைச்சது ஒவ்வொரு திமுக தொண்டனா அடித்து வெட்டி கொண்டு போவோம். கண்கொள்ளா காட்சியை பாருங்க. இதுதான் மாநாட்டின் சுவாரஸ்யங்கள்.